யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிவு ரொம்ப நாள் போடாத காரணம் கொஞ்சம் சபரிமலை யாத்ரா ப்ளஸ் கொஞ்சம் உடம்பு முடியல, அதனால் போட முடியல. சபரிமலை யாத்ராவும் ஐயப்பனை பற்றியும் நான் அடுத்து ஒரு நற்பதிவில் போடுறேன், எனக்கு அதில் கிடைத்த அந்த அனுபவத்தை. இப்போ வந்து நான் போட போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சதுர்த்தி விரதம். இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா சங்கடஹர சதுர்த்தி, அதுவும் செவ்வாய்க்கிழமையில் வருது. இந்த சங்கடஹர சதுர்த்தியை பற்றி தான் இப்போது நான் ஒரு இதை வந்து சொல்ல போகிறேன். ஒரு புக்கு இதில் படித்தது தான், அதை பற்றி தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். சதுர்த்தி நாட்கள், சதுர்த்தி திதி வரும் நாட்களில் இவ்விரதம் அனுஷ்டிக்க வேண்டும். குறிப்பாக செவ்வாய்க்கிழமை வர சதுர்த்தியில் வந்து இந்த விரதம் அனுஷ்டிக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நம்மளோட மூதாதையர்கள் சொன்ன ஒரு விஷயம். என்னன்னா வந்து செவ்வாய்க்கிழமை வர சதுர்த்தியில் வந்து விநாயகருக்கு வந்து ரொம்ப விசேஷம். அந்த இதில் வந்து விரதம் இருந்து நம்ம வந்து விநாயகரை வழிபட்டால் நம்மளுக்கு தடைப்பட்டு இருந்த காரியங்கள் ஈடேறும் அப்படின்னு ஒரு இது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமையில வர சங்கடஹர சதுர்த்தியை வந்து திருமணம் ஆகாத பெண்கள் வந்து விரதம் இருந்து விநாயகரை வழிபட்டு வந்தால் திருமண பாக்கியம் கிட்டும். அவங்களுக்கு ஏற்பட்ட அந்த திருமண தடைகள் நீங்கும். திருமணம் ஆகாத பெண்கள் இருக்கணும், பெண்களோட பெற்றோர்களோ இல்லை திருமணம் ஆகாத பெண்கள் இருக்கணும். அப்படி இருந்து விநாயகரை வழிபட்டுன்னு வந்தாங்கன்னா அந்த பெண்களுக்கான எந்த விதமான திருமண தடை இருந்தாலும் அந்த திருமண தடை நீங்கி அந்த பெண்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும், நல்லதே நடக்கும். நாளைய தினம் சங்கடஹர சதுர்த்தி, அதுவும் செவ்வாய்க்கிழமை வருது, அது ரொம்ப விசேஷம். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு வந்து இன்னொரு ஒரு விசேஷமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிரவணம், திருவோணம். இந்த திருவோண நட்சத்திரமும் வந்து அன்றைக்கி சேர்ந்து வர்றது வந்து இன்னும் விசேஷம். இந்த திருவோணத்துக்கு வந்து திருமண தடை நீங்கிறதுக்கு ஒரு பதிவு போட்டிருப்பேன், அதை பாருங்கள். அதையும் நாளைக்கு பண்ணின்னு வந்தீங்கன்னா இன்னும் சூப்பர். பெருமாளுக்கு கண்டிப்பாக யார் யாருக்கு திருமண பாக்கியம் வந்து வேணுமோ அவங்க பண்ணின்னு வந்தீங்கன்னா கண்டிப்பாக திருமண பாக்கியம் விரைவில் கைகூடி வரும். அது மட்டும் இல்லாமல் விநாயகருக்கு நாளைக்கு விரதம் இருந்து பண்ணின்னு வரவங்களுக்கு திருமண பாக்கியம் மட்டுமல்ல, சகல எப்படி சொல்கிறது தடைகளும் நீங்கி அவங்க வாழ்க்கையில் அடுத்தபடிக்கு முன்னேறுவாங்க. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.